Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சியில் மேக்ஸிமம் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம சுற்றி பார்த்து இருந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம திருச்சியில் ஒரு சென்ட்ரான பிளேஸில் இருக்கிற நம்ம திருச்சி ரயில்வே park தாங்க இன்றைக்கி வந்திருக்கிறோம். நம்ம ரயில்வே park நம்ம ஜங்ஷன்லேருந்து ஒரு 300 மீட்டர்ஸ் கூட இருக்காதுங்க, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அதுவும் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது பாருங்கள். நம்ம ரயில்வே பார்க்கோட டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 10 ரூபாங்க. சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் அவங்களுக்கு 5 ரூபா, பைக்குக்கு 10 ரூபாங்க. நம்ம ரயில்வே பார்க்கோட டைமிங் காலையில் 9:30லேருந்து நைட்டு 8 மணி வரையும் இருக்குங்க. நம்ம ரயில்வே park உள்ளே வந்ததுமே லெஃப்ட் சைடில் பைக் பார்க்கிங் வச்சுருக்கிறாங்க. சென்ட்ரான பிளேஸில் பார்த்தீங்கன்னா ரயில்வே museum இருக்குது. ரைட் சைடில் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காக ஊஞ்சல், சர்க்கஸ் இதெல்லாமே வச்சுருக்கிறாங்க. நம்ம railway park மார்னிங்லேருந்து ஓப்பனில் இருந்தாலுமே ஈவினிங் டைம் தான் க்ரௌடு அதிகமாக இருக்குங்க. அதுவும் நம்ம இப்போ வந்திருக்க நேரம் தான் பார்த்தீங்கன்னா அதிக க்ரௌடாக இருக்குது. ஃபேமிலியாக இருக்கவங்களாம் இந்த டைமிங்கில் தான் வருவாங்க. இந்த உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், இங்கே ஒரு பைக் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காகவே சின்ன பிள்ளைங்களுக்குன்னு. இந்த ரயில்வே பார்க்கில் அந்த ட்ரெயினில் இருக்கிற அந்த டாய்லெட்டோட செட்டப் இங்கே வச்சுருக்கிறாங்க. train டாய்லெட் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஆல்ரெடி நம்ம ட்ரெயினில் போயிருந்தால் அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த சைடு ட்ரெயினோட வீலோட அலைன்மெண்ட் வச்சுருக்கிறாங்க. எந்தெந்த சைஸ்லேருந்து train வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே எல்லா வீலோட அலைன்மெண்ட்டும் இங்கே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ சின்னதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இன்னுங்க உள்ள ரயில்வே மியூசியம்லாம் உள்ளே போய் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த காலகட்டங்களில் என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லேருந்து அந்த திங்ஸ்லேருந்து எல்லாமே உள்ளே வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் போக போக அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுதான் அதுக்கப்புறம் வந்த ட்ரெயினோட சக்கரம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த வீலு ஃபுல்லாகவே இரும்பு தாங்க, மெட்டல் தான். செம்ம வெயிட்டு, பார்த்தாலே தெரியுது. சும்மா தொட்டு பார்க்கும்போதே நமக்கு அந்த ஃபீல் தெரியுதுங்க. அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல்லே தான் இருக்குது. அசைக்க கூட முடியாது. நம்ம என்ன தான் வச்சு தள்ளினாலும் அசைக்க கூட அசையாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்குங்க வீலு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம ட்ரெயினோட அலாய் வீலே இங்கே பார்த்தீங்கன்னா 2 செட்டப்பில் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒரு சைடு பார்த்தோம், இப்போ இங்கிட்ட ஒன்று இருக்குது பாருங்கள். இதே மாதிரி 2 சைடு வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வீல்ஸ் இருக்குங்க train வீல்ஸு. ஸ்டார்டிங்கில் train கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீல்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு ட்ரெயினுக்கு ஏற்ற மாதிரி அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வீல்ஸும் வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து தண்ணி குதிச்சு போகிறதுக்காக ஒரு சின்ன அருவி மாதிரி வாட்டர் ஃபால் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு அது ஒர்க்கிங்கில் இல்லை, தண்ணி இல்லை அதில். அந்த காலகட்டங்களில் நம்ம ட்ரெயினில் எவ்வளோ ஃபியூல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறதுக்காக ஃபியூல் மீட்ரு வச்சுருக்கிறாங்க. டீசல் எந்த அளவுக்கு இருக்குது, எத்தனை லிட்ரு இருக்குது அப்படின்னு சொல்லி செக்கப் பண்ணிக்கிறதுக்காக பட்டன்லாம் வச்சுருந்தாங்க. அமுத்தி பார்த்தேன், ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ட்ரெயினில் அந்த காலகட்டங்களில் பெட்டியெல்லாம் நம்ம வந்து கிரேனில் வச்சு தான் ஏற்றுவாங்க. train வந்து சும்மா அப்படியே எம்டி லாரி மாதிரி தான் இருக்கும். அதில் தான் வந்து லக்கேஜ் மாதிரி இந்த பாக்ஸ் எல்லாம் வச்சு ஏற்றுவாங்க. அது ஏற்றுறதுக்காக தான் அந்த கிரேன் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த கிரேன் மூலியமாக தான் அந்த ட்ரெயினில் வந்துட்டு லக்கேஜ் எல்லாம் மேலே ஏற்றுவாங்க.
ஒரு பாக்ஸில் வச்சு. அதுக்காக தான் இவ்வளோ பெரிய கிரேன் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த கிரேனோட யூசேஜான அந்த ஃபோட்டோஸ்லாம் அப்புறமா மியூசியமில் இருக்கும், அது காமிக்கிறேன் பாருங்கள் அந்த கிரேன் எதுக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னு. அப்புறம் அந்த ரயில்வே மியூசியத்துலேயே இங்கே train ட்ராக் இருக்குது பாருங்கள். அந்த மியூசியத்தை சுற்றி பார்க்குறதுக்காக ஒரு ட்ரெயினும் உள்ளே ஓடிட்டு இருக்குது, குட்டி train. அது ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு 10 ரூபா அந்த ட்ரெயினில் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா. அதுவும் அப்புறமா போகும், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிரேன் தான் train இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. இந்த கிரேன்லேருந்து தான் ட்ரெயினுக்கு ஃபுல்லாக லக்கேஜ் எல்லாம் மேலே ஏற்றுவாங்க. இதில் தான் ஏற்றுறது இறக்குறது ஃபுல்லாகவே இதில் தான் பார்த்துட்ருப்பாங்க. ரயில் museum திருச்சின்னு போட்டிருக்கு பாருங்கள். அங்கே train உள்ளே வச்சுருக்குறாங்க பாருங்கள். 2-3 train உள்ளே வச்சுருக்குறாங்க ஷோகேஸ்க்காக மியூசியத்தில். வாங்க அந்த train போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த train போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைக்கிள் செட்டப்பில் ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதுவும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி தாங்க வச்சுருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு தான் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இந்த train பாருங்கள், ட்ரெயினுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் கலர் கலர் லைட்டாக அது மேலே எரியிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதுதாங்க தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த கலர் லைட்லாம் அந்த train மேலே விழுகவும் பார்க்குறதுக்கு நல்லா கலர் கலராக மின்னுது தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு train. அந்த காலகட்டங்களில் நம்ம ட்ரெயினோட engine பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருந்திருக்கும். அதோட வீலை பாருங்கள், ஒரு வீல்லேருந்து இன்னொரு வீலுக்கு இடையில வந்து ஒரு கம்பி மாதிரி ஜாயிண்ட் ஆகிருக்குதுங்க. அதனால் ஒரு வீல் சுற்றும் போது இன்னொரு வீலும் அப்படியே சேர்த்து சுற்றும், ஜாயிண்டிங் மாதிரி, ஜாயிண்டிங் வீல் மாதிரி. இன்னும் ஃபுல்லாக railway கண்ட்ரோலில் இருக்கிறதுனால தாங்க மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பெயிண்டிங்லாம் பண்ணி இன்னும் எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது, புதுசு மாதிரியே வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு train engine தான் நம்ம சென்ட்ரலில் ஜங்ஷனில் வச்சுருக்கிறாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க, ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே. சூப்பராக இருக்கும் அந்த ட்ரெயினும். அது இதோட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். இந்த train engine பக்கத்துலேயே அந்த train இன்ஜினோட பேஸ் அலாய் வீல் செட்டப் வந்துட்டு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அந்த ஸ்ப்ரிங்லாம் பாருங்கள் அப்படியே மேலேயே வச்சுருக்கிறாங்க, எப்படி சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு பாருங்கள், அதோட கொஞ்சம் பெரிய train அலாய் வீல் வச்சுருக்கிறாங்க வீலு. நான் railway park அப்படின்னா சும்மா உள்ளே வந்துட்டு park, இந்த ஊஞ்சல், அந்த சர்க்கஸ் இது மாதிரி இருக்கிறது இதுதான் வச்சுருப்பாங்கன்னு நினச்சேங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கவும் தான் தெரியுது அந்த மியூசியம்னு சொல்லிட்டு உள்ளே போட்டிருக்கிறாங்க. அதை நான் மென்ஷன் பண்ணதை நான் பார்க்கவே இல்லைங்க. railway பார்க்குன்னு மட்டும்தான் அவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தேன். museum சொல்லி போட்டிருக்காங்க, நான் இப்போ தான் பார்த்தேன். உள்ளே வந்து பார்த்தா அந்த railway museum இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே வெளியே வச்சிருக்கிற செட்டப்போட அங்கே உள்ளே இருக்கிற செட்டப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மெய்சில் எடுத்து போகிற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க எல்லாம் ஃபோட்டோஸ்லாம். அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அங்கே உள்ள train இன்ஜினோட அந்த கீ செட்டப்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், அவ்வளோ இருக்குங்க உள்ள. இந்த train இன்ஜினோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபுல்லாக வெளியே வச்சுருக்கிறாங்க. அது பாருங்கள், இந்த இன்ஜினோட டீட்டெயில்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு.
அதுக்கு பக்கத்துலேயே இங்கே ட்ரெயினோட வேஸ்டேஜ்லேருந்து இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சில பொம்மைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்துட்டு இங்கே ஒரு ஏரோப்ளேன் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே எங்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டைனோசர் வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக அந்த வேஸ்டேஜ்லேருந்து தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஒரு சின்னதாக ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருந்தது, அதை வந்துட்டு ஒரு பூ கூடையாக மாற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு செட்டப் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பாருங்கள், அந்த காலகட்டங்களில் முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கார் ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஒரு பழைய மாடல் ரோல்ஸ் ராய்ஸ் கார் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதுக்கு பின்னாடி தான் ரயில்வே மியூசியமே, ஒரிஜினல் ரயில்வே மியூசியமே பின்னாடி தாங்க இருக்குது. அந்த பில்டிங்கில் தான் ஃபுல்லாக அவ்வளோ ஃபோட்டோஸு, அப்புறம் அந்த ட்ரெயினுக்கு யூஸ் பண்ண அந்த ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாமே உள்ளே இருக்குது. அதெல்லாம் உள்ளே போக போக அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே நான் என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த காரை பார்க்கலாம் வாங்க.
இந்த காருக்கு வந்துட்டு முன்னாடி வந்து டிரைவர் சீட் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் சைடில் தான் உட்காந்துக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சைடும் அந்த சைடும், ரைட்டு லெஃப்ட்டு, இது ரெண்டு சைடு தான் உட்காந்துட்டு போகிற மாதிரி செட்டப் வச்சுருக்கிறாங்க. முதல் முறையாக நம்ம நாட்டில் வந்துட்டு இந்த கார் தாங்க 1931 கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இந்த காரு. பக்கத்துலேயே இங்கே ஒரு டைனோசர் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது எல்லாமே ஸ்ப்ரிங்கு, அப்புறம் அந்த போல்டு நட்டு இதில் தாங்க எல்லாமே வச்சுருக்கிறாங்க. வெல்டிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வேஸ்ட் ஃபார் ஆர்ட் அப்படின்னு சொல்லி டைனோசர் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஆனால் டைனோசர் செட்டப்பு ஃபுல்லாக அந்த ரயில்வேயில் இருக்கிற அந்த ஸ்ப்ரிங்கு, சங்கிலி, இந்த நட்டு போல்டு இதில் தாங்க வச்சுருக்கிறாங்க. பெரிய சைஸ் டைனோசருங்க. சூப்பராக இருக்குது இந்த செட்டப் பார்க்குறதுக்கு. அதான் அந்த கலரிங் பெயிண்டிங்லாம் பண்ணி பார்க்குறதுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது. ஒரிஜினல் அந்த டைனோசர் வால்லாம் பாருங்கள், வால்லாம் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அதுக்கு பின்னாடி இங்கே ஒரு யானை ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். கார்ட்டூன் யானை மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வலையிலே தான் வெல்டிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க யானை. அந்த யானைக்கு பக்கத்துலேயே அங்கே ஒரு போட் ஒன்று வச்சுருக்கிறாங்க. Gandhi ஓட ஃபோட்டோ போட்டு ஒரு கப்பல் ஒன்று செட்டப்பில் வச்சுருக்கிறாங்க, நல்லாயிருக்கு. அதற்கு பின்னாடி தாங்க train வந்து அந்த குட்டீஸ்லாம் அந்த இதை பார்க்கை சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு train செட்டப் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதை காமிக்கிறேன் பாருங்கள். அங்கிட்டு ஒரு engine ஒன்று இருக்குது பாருங்கள், railway engine. இது வந்து குறுகிய பாதை டீசல் engine சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த engine வந்துட்டு 22 டன்னாங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற அந்த போர்டில் வச்சுருக்கிறாங்க. இந்த engine சைஸை பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸில் தாங்க இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப சின்ன சைஸ் engine தான். ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள். வீலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. ஃபைனலாக நம்ம railway பார்க்கில் இருக்கிற அந்த குட்டி ரயில் இது தாங்க. இந்த ரயில் வழியாக தான் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கை வந்து சுற்றி பார்க்கலாம். park முழுவதையும் சுற்றி பார்க்க முடியாது, இந்த railway மியூசியத்தை மட்டும் சுற்றி பார்க்கலாங்க. நல்லாயிருக்கு. 10 ரூபா டிக்கெட்டு. ஃபேமிலியாக வந்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் எல்லாமே இதில் கூட்டிகிட்டு போகலாங்க. ஒரு குட்டி ட்ரெயினில் போயிட்டு வந்த ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்சல், அந்த சர்க்கஸ்லாம் வச்சுருக்கிறாங்க, நல்லாயிருக்கு. இது எல்லாமே சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு தான் வச்சுருக்கிறாங்க செட்டப்பு. பாருங்கள், நைட் டயத்தில் வந்துட்டு ஃபேமிலியோடு வந்துட்டு இங்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான பிளேஸுங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு ராக்கெட்டு லான்ச்சர் ஒன்றும் ஒரு ஏரோப்ளேன் ஒன்றும் வச்சுருக்கிறாங்க. அது கரெக்டாக நம்ம railway மியூசியத்தை ஏம் பண்ணி வச்ச மாதிரி சென்ட்ரான பிளேஸில் வச்சுருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பாருங்கள், எங்கள் train கிளம்பிருச்சுங்க. ஃபுல்லாக அந்த railway மியூசியத்தை சுற்றி பார்க்குறதுக்காக அந்த குட்டி ட்ரெயினில் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அட்டன் டயத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 30 பேர்லேருந்து 40 பேர் வரையும் உட்காரலாங்க. குட்டி ட்ரெயினாக இருந்தாலுமே 3 பெட்டி இருக்குது. அதிலே ஃபுல்லாக நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. முன்னாடி டிரைவர் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுறதுக்காக. அதுக்கு பின்னாடி 3 பெட்டி இருக்குங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ பேர் போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக குட்டீஸ்க்குன்னே அந்த train வச்சுருக்கிறாங்க. ஸ்லோவான ஸ்பீடில் தான் அங்கே போயிட்டுருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு train. குட்டி ட்ரெயினாக இருந்தாலுமே அந்த சவுண்டு அப்படியே ஒரிஜினல் ட்ரெயின்லேருந்து வர சவுண்டு தாங்க இருக்குது. இங்கே முன்னாடி ஒரு பீரங்கி ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த காலகட்டங்களில் ட்ரெயினில் யூஸ் பண்ண தண்ணி தொட்டிங்க. இதில் தான் குடிக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சு இதில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இரும்பு தொட்டில். இங்கே முன்னாடி ஒரு சின்ன குட்டி டிராகனுங்க, அதே மாதிரி வேஸ்ட்லேருந்து யூஸ் பண்ண குட்டி டிராகன் ஒன்று வச்சுருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தது எல்லாமே railway மியூசியத்தோட வெளியில் இருக்கிறத மட்டும்தாங்க. இப்போ தான் railway மியூசியத்தோட உள்ளே போக போகிறோம். இங்கே ஒரு இட மிஷின் வச்சுருக்கிறாங்க, அந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ண இட மிஷினு. அப்புறம் வந்துட்டு அமௌண்ட்டு போட்டு வச்சுருக்கிறதுக்கான அந்த அமௌண்ட்டு போடுறதுக்கான அந்த பெட்டி ஒன்று வச்சுருக்கிறாங்க. இங்கே இருக்குது பாருங்கள் லாக்கரு, அமௌண்ட்டு போட்டுக்கிறதுக்கான அந்த லாக்கர் வச்சுருக்கிறாங்க.
அப்படியே கொஞ்சம் மியூசியத்துக்கு உள்ளே வந்தோம்னா லெஃப்ட் சைடில் இங்கே ஒரு சின்னதாக குதிரை வண்டி இது மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த வீல் மட்டும்தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
உள்ளே போக போக இன்னும் சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து அந்த காலகட்டங்களில் ட்ரெயினில் யூஸ் பண்ண கண்ணாடி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். கோச் சலூன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. கண்ணாடி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த காலகட்டங்களில் இப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு வர வர பார்க்க பார்க்க தாங்க சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் இன் the world அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே. இந்த உலகத்திலேயே வந்துட்டு முதல் முறையாக train கண்டுபிடிக்கப்பட்ட போது யூஸ் பண்ண அந்த பொருட்கள் தாங்க நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். அந்த காலகட்டங்களில் தண்டவாளங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தண்டவாளங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன சைஸ்லேருந்து வர வர தான் அப்படியே பெரிய சைஸில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அங்கே அந்த பெட்டிகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். தண்டவாளத்தோடு அந்த சேர்ந்த அந்த பெட்டிகள் மினியேச்சரில் வச்சுருக்கிறாங்க சின்ன சைஸில். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் எங்கிட்ட ஒரு train வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே மினியேச்சரில் பண்ணி வச்சுருக்கிறாங்க சின்ன சைஸில். இன்னும் போக போக செம்மையாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே வர வர வெளியே பார்த்ததோட உள்ளே வந்து பார்க்கும்போது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. இவ்வளோ திங்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த காலகட்டங்களில் ட்ரெயினில் யூஸ் பண்ண அந்த விளக்குகள்ங்க, சிவப்பு கலர் விளக்கு, மஞ்சள் விளக்கு, பச்சை விளக்குலாம் வச்சுருப்பாங்கல்ல, அப்படியே train மூவ் ஆகிறதுக்கு, நிற்கிறதுக்கு, ஸ்டாப் ஆகிறதுக்கு அந்த மாதிரிலாம் அந்த விளக்குகள்லாம் அப்படியே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இன்ஜினியரிங் போட்டு இதுலேயே வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறையா இருக்குங்க. என்னென்ன இருக்குன்னு நமக்கே அது சில பேர்லாம் தெரியல. இங்கே வந்துட்டு லாக்கர்லாம் வச்சுருக்கிறாங்க. அது தாழ்பால் மாதிரி இருக்குது, ஆப்ரேட்டிங்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. அது எதுக்கு? இங்கே வந்து ஸ்கேல்லாம் வச்சுருக்கிறாங்க. சிவில் இன்ஜினியரிங் போட்டு மரத்தில் ஆன அந்த ஸ்கேல் வச்சுருக்கிறாங்க. ஒரு சிலது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஆனால் ஒரு சிலது வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. இங்கெல்லாம் தாழ்பால் தான் போட்டு வச்சுருக்கிறாங்க. பெரிய சைஸ் ஒரு சுத்தியல் மாதிரி ஏதோ ஒரு செட்டப்பில் இருக்குது. இங்கே வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த நட்டு போல்டு அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், சின்ன சைஸில் ரம்பம் இருக்க மாதிரிலாம் இருக்குது. ஒவ்வொரு கண்ணாடி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் ஒன்று ஒன்றா வச்சுருக்கிறாங்க. எல்லாமே தனித்தனி பாக்ஸில் இங்கே உள்ளே வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியலை. அந்த கீ செயின் அந்த சாவி இது மாதிரி தாங்க இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே. நான் இதில் வந்து ரொம்ப பார்த்து வியந்தது அப்படின்னா அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் தாங்க. அந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ண அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ட்ரெயினில் வந்துட்டு யானையை ஏற்றிருக்கிறாங்க அந்த காலகட்டங்கள்லேயே. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் அப்படியே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. அந்த கிரேன் வெளியே ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கிரேன் இது தாங்க. அந்த கிரேன் வந்து ரயிலில் வந்து அந்த பெட்டிகளை தூக்கி வைக்கிறதுக்காக அந்த கிரேன் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வெளியே ஒன்று பார்த்துருந்தோம், காமிச்சிருந்தேன், பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் அந்த காலகட்டங்களில் ஒரிஜினலாக எடுத்த ஃபோட்டோஸுங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்துட்டு மலைகள் மேலே train போகிற மாதிரி இருக்குது. சில புகைப்படங்கள் தான் அங்கே இருக்கிறதுல வந்து வரைஞ்சி இவங்களை ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மற்ற புகைப்படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரிஜினலுங்க, ஒரிஜினல் ஃபோட்டோஸ் தான் வச்சுருக்கிறாங்க. இங்கே இருக்குது பாருங்கள், அந்த ஸ்ப்ரிங்லாம் யூஸ் பண்ணிக்கிற ட்ரெயினில் யூஸ் பண்ண ஸ்ப்ரிங்லாம் பாருங்கள், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அந்த லாக் செட்டப்லாம் வச்சுருக்கிறாங்க. போல்டு, நட்டு, அந்த லாக்கு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. ட்ரெயினில் இருக்கிற ஸ்பேர் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோவுமே இருக்குங்க. அந்த தண்டவாளங்கள் யூஸ் பண்ணுற அந்த லாக்கு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. தனித்தனியாக அது பேர் போட்டு அப்படியே மென்ஷன் பண்ணியே வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ சைஸில் இருக்குது, இவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. ட்ரெயினோட ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள், அந்த காலகட்டங்களில் போனது. ஃபஸ்ட்டு பேசஞ்சர் ட்ரெயின் அங்கே இதுங்க 1982 கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
அது பாருங்கள், train engine உங்க. இந்த train engine தான் பார்த்தீங்கன்னா நம்ம railway மியூசியத்துக்கு வெளியே வச்சுருந்தாங்க. 1922 வச்சுருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த ட்ரெயினோட அந்த தண்டவாளங்கள் இப்படி தான் இருக்கும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இதுலேயுமே எல்லாமே வச்சுருக்கிறாங்க. ட்ரெயினுக்கு வெளியே பிளாட்ஃபாரத்தில் வந்துட்டு சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் 1915 வந்துட்டு இப்படி தான் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போவும் அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், ட்ரெயினோட செட்டப் தாங்க. ட்ரெயினோட பாலங்கள் பாருங்கள், ஃபுல்லாக train பாலங்கள் அந்த காலகட்டங்களில் இப்படி தான் கட்டியிருக்கிறாங்க மலைப்பகுதிகளில். அங்கே ரோலர் பேரிங்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்குது, ஃபுல்லாகவே உருளையாக. இங்கே இருக்கிறதெல்லாம் ட்ரெயினோட லைட்ஸுங்க எல்லாமே. train கிளம்புறதுக்காக யூஸ் பண்ணுவாங்கள்ல, ஸ்டாப் பண்ணுறதுக்கு கிளம்புறதுக்காக அந்த மாதிரி லைட்ஸுங்க வச்சுருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் பாருங்க, 1936ங்க மெட்ராஸோட இது ஃபோட்டோஸ் இப்படி தான் இருந்திருக்குது. அப்படியே ஒரிஜினலாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எல்லாமே ஒரிஜினல் ஃபோட்டோஸ் மாதிரி தான் இருக்குது. எதுவும் டூப்ளிகேட் இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியல. எல்லாம் அவ்வளோ ஒரிஜினலாக தாங்க இருக்குது. ஃபோன்லாம் பாருங்கள், டெலிகாலிங் டெலிஃபோன் 1951 வந்ததுங்க. இங்கே ஒரு ஃபோன் இருக்குது பாருங்கள். இதுதாங்க நமக்கு எல்லாருமே அது பார்த்துருப்பாங்க. அந்த நம்பர் வச்சு வச்சு அப்படியே சுற்றி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த டயலருங்க இது. இது ரொம்ப ஃபேவரட்டுங்க. நம்ம பழைய படத்துலலாம் நிறையா பார்த்துருப்போம். இங்கே இருக்கிற டைமர் வாட்சியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க, லேம்ப்பு எல்லாமே train கிளம்புறதுக்காக யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி லேம்ப்பு தான். ஃபுல்லாக ஒவ்வொரு காலகட்டங்களையும் யூஸ் பண்ண லேம்ப் வச்சுருக்கிறாங்க. வருஷத்தோடு போட்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க, எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த லைட்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. வர வர தான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக எல்லாம் மாடல் ஆகிடுச்சு. இந்த பக்கம் இருக்கிற train ஃபோட்டோஸ் எல்லாமே ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது கீழே பாருங்கள், ஃபேனு ட்ரெயினில் வந்துட்டு அந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ண ஃபேன் இப்படி தான் வச்சுருக்கிறாங்க. அது வெளியே வந்து பாதுகாப்புக்காக கம்பி வச்சுருக்கிறாங்க பாருங்கள், அப்படியே வளையம் வளையமாக வச்சுருக்கிறாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் என்ன மாடல்னே தெரியலைங்க. நிறைய இதில் நம்மளே படித்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. ட்ரெயினில் வச்சுருக்க அந்த லைட் செட்டப் வச்சுருக்கிறாங்க. இங்கே ஏதோ புக்ஸ் அடுக்கி வச்சுக்கிற மாதிரி ஏதோ ஒரு மாதிரி செட்டப்பில் இருக்குது. ஃபுல்லாக மரத்துலேயே வச்சுருக்கிறாங்க. இங்கிட்ட ஏதோ லாக் செட்டப் மாதிரி இருக்குங்க. நிறையா வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் பேரும் எழுதி வச்சு மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. train கட்டமைப்புக்காக அந்த காலகட்டங்களில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். 1913 இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணி தான் ட்ரெயினை வந்துட்டு பில்ட் பண்ணியிருக்கிறாங்க, தயாரிச்சிருக்கிறாங்க. அதோடய ஃபோட்டோஸ்லாம் அப்படியே போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் கண்ணாடி சோட்கேட்ஸில் நிறைய வச்சுருக்கிறாங்க. அந்த ட்ரெயினோட ஸ்பேர் பார்ட்ஸு. எங்கோ ஃபோன் வச்சுருக்கிறாங்க பாருங்கள், டெலிஃபோன் தான் வச்சுருக்கிறாங்க. நிறையா மாடலுங்க. ஒவ்வொரு காலகட்டங்களையும் யூஸ் பண்ண டெலிஃபோன்ஸு எல்லாமே அந்தந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே இங்கே வச்சுருக்கிறாங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தோட மென்ஷன் பண்ணி அதோட பேரோட ஃபோட்டோவோட எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ மாடல்ஸ் இருக்குங்க. நமக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ நாள் railway museum அப்படின்னா அங்கே இடங்கள்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கிட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருக்குது. இங்கிட்டு Gandhi ஓட ஃபோட்டோஸ் தாங்க. Gandhi ஓட history தான் அங்கே அதிகமாக வச்சுருக்கிறாங்க. Gandhi அந்த காலகட்டங்களில் எங்கெங்கே ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே ஸ்டே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறு கீழே வந்து அப்படியே மென்ஷன் பண்ணி எழுதியே வச்சுருக்கிறாங்க ஃபோட்டோஸோட. அந்த காலகட்டங்களில் உயர் அதிகாரிகள் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்தாங்கன்னா அந்த சேரில் வந்து உட்காந்துக்குவாங்க. உட்காந்தோன்னே அது கீழே இருக்கிற பணியாட்கள் வந்துட்டு இந்த சேரை வந்து தூக்கிட்டு போவாங்க. அதுக்காக தான் அந்த செட்டப் வச்சுருக்கிறாங்க.
அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. அந்த காலகட்டங்களில் train அப்போவே சுரங்க பாதையில் அமைச்சிருக்கிறாங்கங்க. அதோட ட்ரெயினோட ஃபோட்டோஸ் தான் பாருங்கள். சுரங்க பாதை அமைச்சிருக்காக தோன்றின பள்ளங்கள் அப்போவே வச்சுருக்காங்க. 1929 வந்துட்டு இந்த சுரங்கம் தோண்டியிருக்கிறாங்க. இங்கிட்டு வந்து அந்த கப்பல் வந்து ரெண்டு பாலத்துக்கு நடுவில் போகிற மாதிரி அந்த செட்டப் வச்சுருக்கிறாங்க. இங்கே திரும்பவும் பார்த்தீங்கன்னா இங்கே Gandhi ஓட history தான் திரும்ப வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக எங்கெங்கேருந்து வந்துட்டு போயிருக்கிறாங்க, போராட்டம், உப்பு சத்தியாகிரகம் இதெல்லாம் எங்கே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ நாள் நம்ம railway museum அப்படின்னா வெளியே இருக்கிற அந்த பார்க்கோட தாங்க பார்த்துட்டு போயிட்டோம். இவ்வளோ நாள் உள்ளெல்லாம் இவ்வளவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. நம்மளும் வேறு எந்த வீடியோலையும் பார்த்ததே இல்லை. நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து பார்த்துருக்குறோம். பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா இவ்வளோ திங்ஸ் இங்கெல்லாம் வச்சுருக்கிறது இப்போ தான் நமக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நம்ம அந்த காலகட்டங்களே பார்த்துருப்போம். ட்ரெயினில் வந்துட்டு பழைய படங்கள் எல்லாமே இது மாற்றி விடுவாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்துட்டு இந்த வளைய குச்சியை வந்துட்டு train போகும்போது ஸ்டேஷன் மாஸ்டர் மாற்றி விடுவாங்க, அது பார்த்துருக்குறோம். அதெல்லாம் அங்கே உள்ளே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த சைடு வந்துட்டு ட்ரெயினோட அந்த கொடியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. சிவப்பு கொடி, பச்சை கொடி, அப்புறம் அந்த train டோக்கனு இதெல்லாமே வச்சுருக்கிறாங்க. museum பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. மெயினாக நம்மளை ரொம்ப அட்ராக்டிவ் பண்ணுறது அப்படி என்ன அப்படின்னா அந்த மியூசியத்தில் ஃபோட்டோஸ் தாங்க. அந்த காலகட்டங்களில் எடுத்த அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரிஜினலாக இருக்குங்க. ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. நானே இங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் தான் அதிகமாக உட்காந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மெயினாக அந்த ட்ரெயினோட ஃபோட்டோஸ் தான் அந்த காலகட்டங்களில் எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அகைன் இங்கே ஒரு சேர் ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த சேரோட கைப்பிடியவே பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப குட்டியாக தான் இருக்குது, ஆனால் நீளமாக இருக்குது. அகைன் இங்கே ஒரு திரும்பவும் ஒரு பழைய மாடல் டெலிஃபோன் தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ பார்த்ததுலேயே இதுதான் ரொம்ப பழைய மாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ரோலிங் பண்ணி விட்ற மாதிரிலாம் இருக்குது. திரும்பவும் இங்கே ஒரு இது வச்சுருக்கிறாங்க, VHF இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னெலாம் வச்சுருக்கிறாங்க. அது என்ன ரீசன் வச்சுருக்கிறாங்க என்னன்னு தெரியலை. அந்த train சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் கரெக்டாக தெரியும். இங்கே ஒரு டைப்பிங் இது வச்சுருக்கிறாங்க, டைப்பிங் மிஷினு. இங்கேயும் ஒரு டைப்பிங் மிஷின் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ரெண்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. எல்லாம் வெவ்வேறு காலகட்டங்களில் யூஸ் பண்ணியிருக்கிறதான டைப்பிங் மிஷினாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த காஃபி குடிக்கிறதுக்கான அந்த ஜக்கு இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் முதல் முறையாக யூஸ் பண்ணியிருக்கிறதா நினைக்கிறேன். 1935லாம் போட்டிருக்குதுங்க. கீழே இங்கே ஒரு கால்சி ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள், கால்குலேட்டர். அந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ண கால்குலேட்டரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக அந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ண மேப்புங்க. நம்ம tamilnadu டோட மேப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. அந்த train போகிறதுக்கான அந்த பாதைகளுக்கான மேப்புன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே பிரிண்டிங் பண்ணி போட்டு வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள எவ்வளோ டிசைனிங்லாம் போட்டு வரைஞ்சி எழுதி வச்சுருக்கிறாங்கன்னு. ஊர் பேர்லாம் பாருங்கள் அப்படியே தெரியுதுங்க. அந்த எழுத்தெல்லாம் பாருங்கள், ஏதோ பிரிண்டிங் பண்ண மாதிரி இருக்குங்க. அது எழுதியிருக்கிற எழுத்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே அந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ண செங்கல், அப்புறம் ஓடுகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அதை பாருங்கள், ஒரு ஒன்றும் ஒவ்வொரு டிசைனிங்கில் இருக்குங்க. அந்த ஓடெல்லாம் பாருங்கள், ஒரே சதுரமாக இருக்குது, ஒரு டிசைனிங்கில் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே மியூசியமில் வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாகவே எல்லாமே ஓல்டேஜ் தான் எல்லாமே. இங்கே இருக்கிறது பாருங்கள், கைத்தடியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ண கைத்தடி. railway park வந்தால் கண்டிப்பாக ஒரு டைமாவது இங்கே museum வந்து நீங்கள் உள்ளே பார்த்துட்டு போகணுங்க. அந்தளவுக்கு ஏகப்பட்ட திங்ஸ் வச்சுருக்கிறாங்க.
மெயினாக இங்கே பாருங்கள், இந்த park வந்து கட்டினது 2014லேயே கட்டியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளே இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுல்லாக வந்ததுக்கு எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் சந்திக்கலாம். அப்படியே நாங்களும் கிளம்புறோம் சுற்றி பார்த்துட்டு. Okay, bye bye, tata.